வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ESI திட்டம் என்றால் என்ன, யாருக்கெல்லாம் இது பொருந்தும் மற்றும் அதனுடைய 10 சிறந்த நன்மைகள் என்ன என்பதை முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ESI திட்டம் என்றால் என்ன? ESI என்பது எம்ப்ளாயீஸ் ஸ்டேட் இன்சூரன்ஸ். இந்த திட்டம் 1948ஆம் ஆண்டு இந்திய அரசால் தொடங்கப்பட்டது. மாத சம்பளம் ரூபாய் 21,000க்குள்ளே இருப்பவர்கள் இதற்கு தகுதியானவர்கள். அவருடைய சம்பளத்திலிருந்து 0.75% மற்றும் கம்பெனியிலிருந்து 3.25% பிடித்தம் செய்யப்படுகிறது. ESI திட்டத்தின் 10 சிறந்த நன்மைகள். 1. இலவச சிகிச்சை. ESI மருத்துவமனைகள் மற்றும் பங்கேற்பாளர்களின், அதாவது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் முழுமையான சிகிச்சை இலவசமாக வழங்கப்படுகிறது. மேலும் மருந்துகள், சோதனைகள் அதாவது டெஸ்ட் மற்றும் காய்ச்சல் முதல் இருதயம் வரைக்கும் அனைத்து சிகிச்சைகளுக்கும் ஜீரோ காஸ்ட். 2. maternity benefit, பிரசவ நன்மை. பெண் பணியாளர்களுக்கு 26 வாரங்கள் சம்பளத்துடன் விடுமுறை. அது மட்டுமன்றி பிரசவத்திற்கு முன்பும் பின்பும் பண உதவிகள் வழங்கப்படுகிறது. 3. வேலைக்கு வர முடியாத நாட்களுக்கு சம்பளம். உடல் நலக்குறைவால் வேலைக்கு வர முடியாத நிலையில் 70% வரை தினசரி சம்பளம் 91 நாட்களுக்கு ESI வழங்கும். 4. தொழில் செய்யும் இடத்துல விபத்து நிவாரணம். வேலை செய்யும் இடத்துல ஏற்படுற விபத்துக்கு 90% வரைக்கும் சம்பள நிவாரணம். நிரந்தர மாற்றுத்திறனாளி கூட வாழ்நாள் முழுவதும் நிதி வழங்கப்படும். 5. பணியாளர் இறப்புக்கு குடும்ப நிவாரணம். தொழிற்சாலையில் விபத்து ஏற்பட்டு பணியாளர் இறக்க நேரிட்டால் அவருடைய குடும்பத்திற்கு மாதம் ரூபாய் 15,000 வரை வாழ்நாள் உதவித்தொகை கிடைக்கும். 6. குழந்தைகளின் கல்விக்கான உதவி. ESI திட்டத்தில் மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் கல்வி உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் 1200 வரை வழங்கப்படும். 7. நிரந்தர மாற்றுத்திறன் நிவாரணம். வேலைக்கு செல்ல முடியாத அளவுக்கான மாற்றுத்திறனுக்கு தினசரி ஊதியத்தில் 90% வரைக்கும் வாழ்நாள் உதவி வழங்கப்படுகிறது. 8. தனியார் மருத்துவமனையில் ஏற்படும் செலவுகளை திருப்பி பெற்றுக்கொள்ளலாம். அவசர காலத்தில் தனியார் மருத்துவமனையில் சென்றால் கூட மருத்துவர் பரிந்துரை இருந்தால் ரீஇம்பர்ஸ்மெண்ட் மூலம் செலவுகள் திருப்பி தரப்படும். 9. பெச்சான் கார்டு, உங்கள் சுகாதார அடையாளம். இந்த கார்டு இருந்தால் நீங்கள் எங்கு இருந்தாலும் ESI மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு அடையாள சிகிச்சை கார்டு போல செயல்படும். 10. ESI mobile app வசதி. உங்களுடைய claim status, hospital list, ESI பதிவு, பெச்சான் கார்டு விவரங்கள் அனைத்தையும் மொபைல் ஆப்பில் சென்று பார்த்து கொள்ளலாம். சிறந்த தொழில்நுட்பம், எளிதான அணுகல். நண்பர்களே, வெறும் 0.75% மாத சம்பளத்தில் கிடைக்கும் இந்த 10 நன்மைகள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவேளை நீங்கள் ESIயில் பதிவு செய்யப்பட்டுள்ளீர்களா என்று செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை என்றால் உங்களுடைய HRஐ கேட்டறியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.